நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் புத்தாண்டு பொதுவா இந்த ராசி பலன் சொல்லும் போது ஆதித்யாதி நவகிரகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம சொல்றோம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நவகிரகத்துடைய அசைவுகளுக்கு ஏற்பத்தான் அந்த பஞ்சபூதங்கள் நிலம் நீர் நெருப்பு மழை பெய்கிறது வெயில் அடிக்கிறது அதிகமாக வெயில் இருக்கிறது எல்லாமே சொல்றோம் இது எல்லாமே தமிழ் புத்தாண்டி அடிப்படையாக கொண்டது சித்ரா வைகாசி ஆணி அப்படின்னு அப்போ இங்கிலீஷ் வருஷம் இங்கிலீஷ் காலன்றங்கிறது உலக பொதுமுறை ஆனா நம்ம பூமிக்கு எது ஒத்துவுறோம் நம்ம வாழ்கின்ற பூமிக்கு எந்த மண்ணுக்கு எது சாத்தியப்படும் எது நடக்கும் அப்படிங்கிறத அந்த கோள்களை எல்லாம் கணிச்சு தான் தமிழ் புத்தாண்ட வச்சிருக்காங்க தமிழ் புத்தாண்டு அறுபது வருஷம் அதில் பிறக்கக்கூடிய புதுசா வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாபசு வருடம்னு பேரு அது வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு பிறகு சித்திர ஒன்று இந்த சித்திர ஒன்று புதிய வருஷத்துல எப்பொழுதும் இல்லாதது பல வருஷங்களுக்கு பிறகு இந்த விஸ்வாபச வருடம்னு சொல்லக்கூடிய தமிழ் வருடத்தில் மூன்று பெயர்ச்சிகள் வருகின்றன இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு சனி பயிற்சி வருது திருக்கணித பிரகாரம் அது வந்து இந்த குரோதி வருஷத்தில் போயிடுது ஆனால் பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு விஸ்வாபசு வருடத்துல திருநள்ளாறு சனி பயிற்சி வாக்கியப்படி சனி பயிற்சி டிசம்பர் மாசத்துல வருது கார்த்திகை மாசத்துல வருது அதே போல ராகுகேது பயிற்சி குரு பயிற்சி மூன்று பயிற்சிகளை உள்ளடக்கிய தமிழ் புத்தாண்டு ஆசி பலன்களை நம்ம இப்ப பார்க்க இருக்கணும் அப்ப இந்த மூணு ஏழு பத்து இந்த கிரகங்கள் எல்லாம் சனி பார்க்கறது அந்த சனி ஆரம்பம் ஒரு சிலருக்கு முடியுது இன்னொரு பக்கம் ராகு கேது பயிற்சி அதை பார்த்தீங்கன்னாக்கா மீனத்திலிருந்து ராகு பகவான் கும்பத்துக்கும் இந்த பக்கம் கண்ணியில இருந்து சிம்மத்துக்கும் போக போறார் அதே போல குரு பகவான் மிதுனத்தில் இருக்க போறார் அப்ப இந்த மூன்று கிரகங்களையும் தான் இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி ராசி பலன்கள் இப்படி நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டே போகலாம் ஃபர்ஸ்ட் ஜென்ரலான ஓப்பனிங் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கிறேன் உங்கள் ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம் தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்க மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களே தமிழ் புத்தாண்டு இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்தவர்களும் மீனராசிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ராசி பலனாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மீனராசிக்கு எல்லாமே தலைகீழாக நடந்து கொண்டிருக்கிறது ஏற்கனவே லக்ன ராசியில நீங்க மீன ராசி ஆனாலும் மீன லக்னமானாலும் உங்களுக்கு இது பொருந்தும் நீங்க ராசி ஆனாலும் லக்னமானாலும் சரி சரிதான் மீன லக்னமானீங்க அதுவும் உங்களுக்கு பொருந்தும் அப்போ ஏற்கனவே மீன ராசிக்கு பொறுத்த வரையில எல்லாமே மாறுபட்டதாக தலைகீழாக நடந்து வருகிறது நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்று எல்லாமே மாறுபட்டதாக நடந்து வருகிறது ஆனால் பாருங்கள் மீனராசி என்பர்களே இப்போ ஜென்ம சனி ஆரம்பிச்சிருக்கு உடனே ஜென்ம சனி இப்போ தான் கும்பராசிக்கு நாங்கள் பார்க்குறோம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான் கும்பராசி அவங்கள்ட்ட விசாரித்தோம் இந்த ஜென்ம சனி ரொம்ப படாபடுத்தி அவங்க எனக்கு இவ்வளோ கடன் ஆச்சு ஏன்னால் இவ்வளோ மிஸ் பண்ணிவிட்டேன் எனக்கு இது திருடு போச்சு நிறைய விஷயங்கள் தொழில் போச்சு எனக்கு மெயினாக க கடன் தான் அதிகரிச்சது கொடுத்த காசு வரலை அதே போல் வியாபாரம் தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை மெயினாக தொழில் பிரச்சனைகள் இருக்குது வியாபாரம் பிரச்சனைகள் இருக்குது பிஸ்னஸ் ப்ராப்ளம் இருக்குது பிஸ்னஸ் செய்ய முடியல ரொட்டேஷன் இல்லை லோன் ப்ராப்ளம் அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது எப்படி அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்குது உழைக்கிறோம் கஷ்டப்படுறோம் ஆனால் அந்த உழைப்பு வந்து நடக்க மாட்டேங்குது மூவ் ஆக மாட்டேங்குது நல்லது நடக்கலை வருமானம் வரலை இதனால் ரொட்டேஷன் செய்ய முடியல கடன் பிரச்சனைகள் அதிகமாகுது பேர் கெட்டு போகுது நேம் ஸ்பாயில் ஆகுது நேம் டேமேஜ் ஆகுது கம்பெனியுடைய ஃப்யூச்சர் வந்து கெட்டு போகுது இது எல்லாம் கும்பராசி அன்பர்கள் சொல்கிறாங்க சாமி அப்போ நமக்கும் ஜென்மசனி நடக்கதே நமக்கும் இந்த மாதிரிலாம் நேம் டேமேஜ் ஆகுது ஃபேக்ட்ரி அல்லது கம்பெனிகள் வருமானங்கள் தொழிலெல்லாம் பாதிக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் பயம் வேண்டாம் கும்பாரா மீன ராசி அன்பர்களே இந்த ஜென்ம சனி நல்லது செய்யும் குறிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரையில் மூன்று விதமான பெயர்ச்சிகளை நம்ம ஓப்பனிங்கில் சொல்லியிருக்கிறோம் மூணு பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம் அப்போ இனி கஷ்டப்பட தேவையில்லை பட்ட கஷ்டங்கள் வரலும் போகும் மீனராசிக்கு எத்தனையோ மீனராசி அன்பர்கள் ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறேன் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறேன் நிறைய நிறைய அன்பர்கள் அதே போல் கன்சல்டன்சி கமிஷன் பிஸ்னஸ்ஸு ட்ரேடிங்கு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன் டியூஷன் சென்டர்ஸ் ஆரம்பிக்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் நிறைய மீனராசி என்பர்கள் ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன் இந்த மாதிரி எல்லாம் மீனராசி என்பர்கள் நிறைய தொழில் ஆரம்பிச்சு தொழில நஷ்டம் ஏற்பட்டு இருந்த காசெல்லாம் காலியாகி இன்றைக்கி வேலைக்கு போய் அந்த கடனை அடைச்சிக்கிட்டு இருப்பது இருக்கிறாங்க என்பதுதான் நிதர்சனமான உண்மை உண்மையா இல்லையா அப்ப மீனராசி என்பர்களே அந்த மாதிரியான கஷ்டங்களை நீங்க ஏற்கனவே பட்டுட்டீங்க அப்போ இந்த ஜென்மசனி மெயினாக உங்கள் ராசியை விட்டு ராகு வெளியில் போனாலே அவங்களுக்கு பாதி பிரச்சனை குறையும் சார் வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு இருந்தால் எப்படி சார் நீங்கள் நிம்மதியாக தூங்க முடியும் எதிரிகளுடைய தொந்தரவுகள் நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது இதெல்லாம் காலத்தின் கோலம் யார் வந்து உங்களை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்களோ யார் வந்து ரொம்ப டேரஸ்டா இருக்காங்களோ யார் உங்களை ஆளாக்கி விடுறாங்களோ அவங்களே உங்களை என்ன பண்ணுவாங்க எதிரிகளாக மாறி விடுகிறார்கள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் தொழில் செய்கிற இடத்துல வெளியில சொசைட்டியில் குடும்பத்துல மெயினாக வேலை செய்கிற இடத்துல வியாபாரத்துல பதவி போட்டிகள் பதவி போட்டிகள் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் அந்த மாதிரி தொழில் எதிரிகள் இருப்பார்களே ஆனால் போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் இதெல்லாம் ராகுவால வந்த பிரச்சனை நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க கூட உங்களுக்கு எதிரிகளாக உங்களை உங்க பேச்சை கேட்க மாட்டேன் நான் உங்க பேச்சை கேட்க மாட்டேன்ப்பா நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உங்களுக்கு பெரிய மன மனவேதனை இருக்கும் பெரிய மனவழி மனவேதனை ஏமாற்றங்கள் நிறைய ஏமாந்துருப்பீங்க ஆன நம்பி ஏமாந்துருக்கலாம் பாசம் வச்சுட்ட சாமி நான் ஏமாந்துட்டேன் ஏமாத்திட்டாரு இல்லை லேடிஸ் ஏமாத்திட்டாங்க ஜென்ஸ் ஏமாத்திட்டாங்க ஏமாற்றங்கள் குடும்பத்துல வரக்கூடிய ஏமாற்றங்கள் பழக்க வழக்கங்கள்ல வரக்கூடிய ஏமாற்றங்கள் பொருள் பணம் காசுகளை வந்த ஏமாற்றங்கள் இழப்புகள் அப்ப ராகு உள்ள இருந்தப்போ எதெல்லாம் உங்கள்ட்ட புடுங்க முடியுமோ அது மொத்தத்தையும் உருவி அப்பா இழந்தது எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தமிழ் வருடப்பிறப்பு அப்ப நீங்க எதெல்லாம் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அது வாழ்க்கையா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் கணவனாக இருக்கலாம் மனைவியாக இருக்கலாம் வருமானமாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் பிசினஸா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பதவிகளாக போஸ்டிங்காக இருக்கலாம் எதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களோ அதையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான யோகம் இந்த தமிழ் வருஷ பிறப்பு கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்கள் அதே போல குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வீண் அவமானங்கள் தலை குனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க உங்களை சரியாக ட்ரீட் பண்ணாமல் இருக்கிறது இன்சல்ட் பண்ணுறது இரிடீட் பண்ணுறது மெயினாக இன்சல்ட் பண்ணுறது அப்போ அந்த மாதிரி ஒரு மன கவலை மனக்குழப்பம் மனசுல பயம் ஒரு டிப்ரெஷன் ஒரு மனவேதனை மனவழி இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே அவையெல்லாம் இந்த ராகு வெளியில போனார்னா சரியாகிடும் நிறைய வெளிநாட்டு யோகம் கிடைக்கும் இடமாற்றங்கள் அமையும் குறிப்பா அரசு அதிகாரிகளுக்கு அரசாங்கத்தில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்களுக்கு வெளி டிரான்ஸ்பர்ஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு பிரைவேட் ஜாபாக இருக்குமே ஆனால் வெளிநாட்டு யோகம் உண்டு வெளிநாடுகள் சென்று செல்லக்கூடிய அற்புதமான யோகம் அப்போ திருமண யோகங்கள் இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் குரு உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு குடும்பம் சுகஸ்தானமா இருக்கும் சுபமாக இருக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி அமைதி சந்தோஷம் நிலைத்திருக்கும் மீன ராசி அன்பர்கள் அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் முடிவு செய்யும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி